வணக்கம். திருப்பாவை பாசுரத்தின் முதல் 14 பாசுரங்கள் பாவை நோன்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது பற்றியும் வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கிற தோழியை எழுப்புவது பற்றியும் அமைந்திருந்தன. ஆனால் 15வது பாசுரத்தில் கோபம் கொண்ட தோழிகள் இருவர் பேசிக்கொள்வதைப் போல அமைக்கப்பட்டுள்ளது. திருப்பாவையின் 15வது பாசுரத்தில் தோழியர்கள் தங்கள் சக தோழியை பார்த்து, தினமும் உன்னை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் நீயோ அவள் வந்தாளா இவள் வந்தாளா என கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறாய். யாரெல்லாம் வந்துள்ளார்கள் என எழுந்து வந்து பார், உன்னை எழுப்ப வேண்டியது எங்களுடைய கடமை, எழுப்பிவிட்டோம், உனக்கு விருப்பம் இருந்தால் எங்களுடன் எழுந்து வா, நாளை இதுபோல் வந்து எழுப்புவேன் என எண்ணிவிடாதே என்று சக தோழிக்கு இருக்க வேண்டிய பொறுப்புணர்ச்சியை பற்றி அறிவுறுத்துகிறார்கள். மேலும் நாங்கள் ஒருவரை தேடி போகிறோம். அவர் யாரென்றால் குவலையா பீடம் என்ற யானையின் தந்தத்தை உடைத்து அந்த யானையை கொன்ற வீரன். அவன் ஒரு மாயன். மாயத்தின் நாயகனாக விளங்கக்கூடிய கண்ண பெருமானை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உன்னால் முடிந்தால் நீயும் வந்து இந்த பயணத்தில் கலந்து கொண்டு வாயார அவனுடைய புகழினை பாடி அவனுடைய அருளை பெற்றுக்கொள் என்று சுயநலமின்றி சக தோழியும் நன்மை பெற வேண்டும் என்று பிரார்த்தனைக்காக அழைக்கிறார்கள். திருப்பாவை பாசுரம் 15. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அலையேன்மின் நங்கைமீர் போதொருகின்றேன், வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய். மேலும் மற்றவர்களை காரணம் காட்டியோ அல்லது வேறு எந்த காரணங்களை சொல்லியோ காலத்தை வீணடிக்காமல் அனைத்து நேரத்தையும் இறைவனை பாடி தொழுவதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த பாடலில் வலியுறுத்துகிறார் ஆண்டாள் நாச்சியார். அதோடு கண்ணனின் வீரம் என்ன என்பதையும் புகழ்ந்து கூறி உலகத்தையே காப்பாற்றும் பெருமாள் நம்மை காப்பாற்ற காத்து கொண்டிருக்கிறார் என்பதையும் அனைவருக்கும் தெரிவிக்கிறார். அத்தோடு ஒரு பாடலை இரு தரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பாடியிருக்கிறாள் ஆண்டாள். பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள். படிக்க படிக்க சர்க்கரையாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது. ஆனால் இதைவிட இனிப்பான சுவை மிகுந்த கண்ணபிரானின் பெருமைகளை பாடும் பாடலை நாளை பார்க்கவிருக்கிறோம்.
திருவெம்பாவை. மாணிக்கவாசகப் பெருமான் வியாபாரம் செய்வதற்காக குதிரை வாங்க போய்க் கொண்டிருந்த தன்னை இறைவன் வலிய வந்து ஆட்கொண்டார். இறைவன் தன்னை எவ்வாறு ஆட்கொண்டார், அவர் ஆட்கொண்ட பிறகு தனக்குள் என்னவெல்லாம் மாற்றம் நிகழ்ந்தது என்பதை பல பாடல்களில் பதிவு செய்துள்ளார். அதேபோல இந்த பாடலிலும் தனக்குள் நடந்த மாற்றங்களை அவர் குறிப்பிடுகிறார். திருவெம்பாவை பாசுரம் 15. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தம் களிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரைத் தான் பணியால் பேரறையர்க் கிங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவப் பூண்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். விளக்கம்: நமது தலைவனாகிய சிவபெருமான் ஒரு உயிரினை ஆட்கொண்டு அவனது அன்பையும் அருளையும் கொடுத்து விட்டான் என்றால் அதற்கு பிறகு அந்த உயிரின் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். அந்த காட்சியை காணும் உலகில் உள்ள மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது கண்ணீராக தோன்றலாம். ஆனால் அவர் ஏன் கண்ணீர் விடுகிறார், என்ன நினைக்கிறார் என்பது அவருக்கும் இறைவனுக்கும் மட்டுமே தெரியும். தேவாதி தேவனாகிய சிவபெருமானின் அருள் தனக்கு கிடைத்து விட்டதால் இனி வேறு எந்த தேவர் எதிரில் வந்தாலும் தனது மனக்குறைகளை தேவைகளை சொல்லி புலம்பவோ மாட்டார்கள். அந்த அளவிற்கு எல்லையில்லாத அன்பினை தந்து ஆட்கொள்ளக்கூடியவர் நம்முடைய சிவபெருமான். அவரை வாயார போற்றி பாடி ஆனந்த நடமிட்டு இன்புற்றிருக்க எழுந்து வாராயோ பெண்ணே என்கிறார் மாணிக்கவாசகர். உண்மையாக இறைவன் மீது பக்தி வைத்திருப்பவர்கள் எல்லையில்லாத ஆனந்தத்தை அடைவார்கள் என குறிப்பிட்டுள்ளார் மாணிக்கவாசக பெருமான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.